கோடி கோடிகளாக தினமும் கோவில்களில் கொட்டும் காசை என்னதான் பண்ணுறாங்கன்னு தெரியல திருச்செந்தூரில் நடக்கும் அவலங்களை தொடர்ந்து தற்போது திருவண்ணாமலையில் கிரிவலத்திற்கு செல்லும் மக்கள் அமைச்சர் சேகர்பாபு பெயரை சொல்லியே திட்டி கோடி கோடிக்கணக்கான ரூபாயை என்னதான் இருக்கீங்க மக்கள் கொடுக்குற அந்த உண்டியல் காசு மற்றும் மக்கள் கொடுக்குற வருமானங்கள்லாம் என்னதான் இருக்கீங்க அப்படின்னு கிரித்து தொங்க விட்டுருக்காங்க இந்த வீடியோவை இந்த கிரிவலம் செல்லும் இந்த மக்களுடைய குமுறல் வீடியோவை பார்த்துட்டு ஒவ்வொருத்தரும் பகிருங்கள் ஹலோ மக்களே பாருங்க திருவண்ணாமலை ரோட பாருங்க இது எது நியாயமா இது இது போட்டது எவ்வளோ பெரிய தப்பு ஒரு லட்சம் பேர் இன்னைக்கா எத்தனையோ லட்சம் பேர் கிரிவலம் இன்னைக்கு வந்துட்டு இருக்காங்க நாங்க இருந்து வந்திருக்கோம் ஒரு நாலஞ்சு பேர் இந்த ரோடா இது ஸ்டாலின்ஜி இந்த கவர்மெண்ட் என்ன நடக்கிறீங்க நீங்க நடத்துறீங்க

தனியா முடிச்சவன் கையு இதோட உனக்கு ரோசா மான சூடு சொன்ன உடனே இந்த வீ இந்த வீடியோவை எல்லாருக்கும் வைரல் பண்றேன்